Hi friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே சிம்பிளாக செய்யக்கூடியதான ஒரு side dish recipe. Side dish கிடையாது, இன்றைக்கி நம்ம வந்து இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரியே ஒரு சட்னி ரெசிபி. ஓகேங்களா? ரொம்பவே ஈஸியாக இருக்கும், ஆனால் டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். அதுதான் நம்ம எப்படி பண்ண போகிறோம்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் இன்றைக்கி நான் கேட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சாரீ வந்து ஒரு சாட்டர்டே நம்ம வந்து ஒரு கருவேப்பிலை சாரீ, இதே கருவேப்பிலை டிசைனில் ஒரு சாரீ போட்டிருந்தோம் லினன் காட்டனில். எக்கச்சக்கமானது. இப்படி நம்ம கிச்சனையும் வீடியோ எடுத்து என்னையும் வச்சு அப்படி இப்படியே கேட்டு கேட்டுகிட்டே இருக்கீங்க நிறைய பேர். பட் அந்த சாரீ வந்து நமக்கு சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஸோ நிறைய பேர் கேட்டதுக்காக இப்போ வந்து இந்த பாருங்கள், இந்த மாதிரி நம்ம சாரீ எடுத்து வந்திருக்கோம். இந்த சாரீ நல்ல ஒரு சாஃப்ட் டெக்ஸ்டரில் இருக்கும். இங்கே பாருங்கள், பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த சிர்கோசி டிசைன், அதாவது வந்து ஸ்டோன் ஒர்க் மாதிரி உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. முந்தி வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ப்ளவுஸ் வந்து நான் அந்த லினன் காட்டன் ப்ளவுஸை போட்டிருக்கேன். பட் இந்த இதில் வந்து இந்த சாரியில் உள்ள குட்டி குட்டி லீஃப் வச்சு இதே மாதிரி இருக்கும். பார்டரில் வந்து அந்த சிர்கோசி டிசைன் வரும். ஓகேங்களா? மொத்தம் 8 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் வேணும்னு பார்த்துட்டு உங்கள் ஆர்டர் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணலாம். 450 ரூபா. ரெண்டு சாரி வாங்கினீங்கன்னா கொரியர் சார்ஜ் 1 kgக்கான கொரியர் சார்ஜ் வரும். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம பண்ண போகிற சட்னி பார்த்தீங்கன்னா பாருங்கள், க்ரீனிஷ் அப்படி பச்சை பச்சைன்னு இருக்கும். புதினா சட்னி தான் நம்ம பண்ண போகிறோம். என்னடா புதினா சட்னிக்கு இவ்வளோ பில்டப் கொடுக்காதுன்னு நினைக்கிறீங்க. புதினா சட்னி நிறைய வெரைட்டியில் வைப்பாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வைப்பாங்க. பட் இது பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், ஆனால் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்மளுடைய கான்செப்டே சிம்பிளாக இருக்கணும், டேஸ்ட்டாக இருக்கணும் தான். அதுக்கு வந்து லைட்டாக வந்து வறுத்து எடுக்க போகிறோம். அதுக்கு கடாயை வந்து அடுப்பில் வச்சுட்டு சூடு பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக முதல்ல ஆயில் ஊற்றிக்கலாம், நிறைய ஆயில் வேண்டாம். இது வெங்காயம் தக்காளி அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நான் வந்து பச்சை கலராக இருக்கணும்னா நம்ம பச்சை மிளகா தான் போடணும். நீங்கள் கலர் மாறினா பரவாயில்ல அப்படின்னா நீங்கள் வந்து காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். நான் பச்சை மிளகா வந்து என் காரத்துக்காக ஒரு 5-6 மிளகா எடுத்துருக்கேன். ஓகேங்களா? இது வந்து கொஞ்சம் அவ்வளோ காரம் இருக்காது. பட் நீங்கள் இதை போடும்போது என்ன பண்ணணும்னா, அப்படி நேராக முழுசு முழுசாக போட்டிங்கன்னா அப்படி நம்ம மேலே டபக்கு டபக்குன்னு தெரிச்சிரும். பாருங்க, ஒரே ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க, ரொம்ப ஊற்ற வேண்டாம். சூடானோடனே ஒன்று இதை வந்து உடச்சி போடுங்க, அப்படி இல்லைன்னு சொன்னால் கீரி போடுங்க. அப்படி இல்லைன்னா முகத்தில் வந்து டப்புன்னு வந்து வெடிச்சிரும். முதல்ல இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டு லைட்டாக வதக்கி எடுத்துக்கணும். அதே மாதிரி நான் இன்றைக்கி வந்து புதினா கூட கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். எனக்கு வெறும் புதினா அந்த ஸ்மெல் பிடிக்காது, அதனால் கொஞ்சமாக நான் எப்போவுமே கொத்தமல்லி சேர்த்துக்குவேன். அந்த கொத்தமல்லி ஃப்ளேவர் பிடிக்கும். நிறைய பேருக்கு வந்து அந்த புதினா மட்டும் போட்டு செஞ்சிங்கன்னா அதுவும் சூப்பராக தான் இருக்கும். பாருங்க, லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பச்சை மிளகா பாருங்கள், நல்லா வதங்கிட்டு இந்த மாதிரி வதங்கினா போதும், இவ்வளோ வதங்கினா போதும். நல்லா மாற்றி மாற்றி விட்டு இந்த மாதிரி வதங்கின உடனே அதை எடுத்துருங்க. நல்லா ஸ்டவ் வந்து நான் சிம் பண்ணி தான் வச்சுருக்கேன். எடுத்துட்டு இதே எண்ணெயில், இது கொஞ்சோண்டு எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, இதில் நம்ம வந்து புதினா உள்ள சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தான் மல்லி போட்டிருக்காங்க, மல்லி நிறைய போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க. நல்லா புதினாவை க்ளீன் பண்ணி எடுத்துட்டு நல்லா கழுவிக்கோங்க. ஏன்னா மண்ணு கிண்ணு இருக்கக்கூடாது. நல்லா கழுவிக்கோங்க. சிம்மில் தான் போட்டிருக்கேன். இதை வந்து ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது, அவ்வளோதான். ஸ்டவ்வை உடனே ஆஃப் பண்ணிடுங்க. லைட்டாக சுருண்டு வருது பாருங்க, இந்த சூடே உங்களுக்கு போதும். அப்புறம் வந்து நமக்கு க்ரீன் கலரில் இருக்கும். எவ்வளோ கம்மியாகிட்டு பாருங்க ஒரு செகண்டில்.
இந்த மாதிரி வதங்கிட்டு பார்த்தீங்களா, எவ்வளோ போட்டோம் நம்ம, அவ்வளோதான். இது வதங்கினோன்னா அப்படியே தூக்கிடுங்க. போட்டது எப்படி ஒரு கட்டு நான் போட்டேன், அப்படியே எடுத்தாச்சு, அவ்வளோதான். இதுக்கு வந்து நம்ம என்னெல்லாம் சேர்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாருங்க, கொஞ்சம் திக்னஸ் வரணும் பார்த்தீங்களா, அதுக்காக நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன், ஒரு 2 சில் தேங்காய் எடுத்திருக்கேன். இதையும் போட்டு நம்ம அப்படியே மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். கூடவே புளிப்புக்காக இங்கே பாருங்களேன், கழுவி எடுத்து வச்சுருக்கேன் புளி. புளிப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறோம். ஓகேங்களா? அப்புறம் ஒரு தாளிப்பு அவ்வளோதான். எவ்வளோ ஈஸியாக இருக்கு பாருங்க. இதை அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறேன். இப்போ சட்னி வைக்கும் போது நம்ம இட்லி வந்து சைட் பை சைட் செய்ய ஆரம்பிச்சாச்சு. பாருங்க எப்படி இருக்குன்னு நல்லா போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை ஒரு பவுலுக்கு நீங்கள் மாற்றிட்டு இப்போ ஒரு தாளிப்பு நம்ம கொடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், தனியாக எடுத்து வச்சாச்சா. இதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம், அதாவது லாஸ்ட்டில் ஒரு 2 ஸ்பூன் தண்ணி ஊற்றி கழுவி வச்சாச்சு. இதில் வந்து நீங்கள் கேள்வி கேட்பீங்க, நான் அரைக்கும் போதே உப்பு போட்டுட்டேன், அது சொல்ல மறந்துட்டேன். மிக்சியில் போடும்போது நான் உப்பு போட்டேன், அந்த வீடியோவும் எடுக்கல, சொல்லவும் மறந்துட்டேன். கட்டாயமாக வீடியோவில் கேட்பாங்க, மேம் நீங்கள் உப்பு போடல அப்படின்ட்டு. இப்போ கடைசியாக ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஓகேங்களா? இது வந்து ஒரு 1லேருந்து 1.5 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. இதில் கொஞ்சம் உளுத்தம் பருப்பு இருந்தால் நல்லாயிருக்கும், அதனால் தனியாக வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். சரியா? இதுக்கு வெங்காயம் எல்லாம் நம்ம போட்டு தாளிக்கணும்னு கிடையாது. ஒரே ஒரு காஞ்ச மிளகா போட்டுக்கலாம், இது வாசத்துக்காக. கூடவே கழுவி வச்ச கருவேப்பிலை, அவ்வளோதான். அந்த உளுந்து போட்ட உடனேயுமே ஒரு வாசனை. இப்போ இதை தூக்கி இதில் ஊற்றுங்க, அவ்வளோதான். உளுந்து நல்லா வந்து ப்ரௌன் கலர் ஆகணும். ஆனவுடனே தூக்கி ஊற்றிடணும். சூப்பரான சட்னி 2 நிமிஷம் தான் மிஞ்சி மிஞ்சி போனால் நம்மளுடைய சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இட்லியும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ டேஸ்ட் பார்க்க போகிறோம். செம சூப்பரான புதினா சட்னி. இட்லியும் நமக்கு சுட சுட ரெடி ஆயிடுச்சு. ஒரு 2 இட்லி வச்சுக்கலாம். ஓகே, சூடான இட்லி கூட இந்த மாதிரி ஒரு சட்னியை வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். எத்தனை இட்லி சாப்பிட்றீங்கன்னு உங்களுக்கே தெரியாது, அந்த அளவுக்கு செம சூப்பராக இருக்கும். இட்லியை பாருங்களேன், எவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குன்னு. இட்லி அப்படி கையில் வச்சோன்னே பிச்சு அப்படி மல்லிப்பூ மாதிரி இருக்கணும்.
அதாவது இந்த மாதிரிலாம் இட்லிக்கு சட்னி வச்சு கொடுத்தா நானே வந்து 3 இட்லி சாப்பிட்றது 4 இட்லி சாப்பிட்றேன். செம்ம சூப்பராக இருக்குது. ரொம்பவே ஈஸியான மெத்தடும் கூட. கட்டாயமாக நீங்கள் எப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.